கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இந்த புதிய மாதத்தின் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு ஒரு புதிய ஆண்டை தந்தார். அதற்கு உள்ளாக நமக்கு ஒரு மாதம் முடித்து இந்த ரெண்டாவது மாதத்தை ஆண்டவர் நமக்கு காண பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் நம்ம கிருபையாய் நடத்தின நாளுக்காக நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கும்படியும், ஆண்டவர் நம்மை நடத்தி சகலவற்றிலும் நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய ஊழியங்கள், வியாபாரங்களில் பாதுகாப்பு தேவன் தரும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய 24ஆம் வசனத்தினுடைய மைய பகுதியிலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் சொல்ல போகிறேன். நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். நான் கூப்பிடுவேன், அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம். உத்தரவு அருளும் தெய்வம். இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நமக்கு உத்தரவு அருளும் தெய்வம். ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறவர், நமக்கு மறு உத்தரவு செய்கிறவர், நமக்கு தேவன் நம்ம செய்கிற கிரியைக்கு தக்கதான பலனை தருகிறவர். எலியா தீர்க்கதரிசி கர்மேல் பர்வதத்தில் நிற்கிறார். 450 + 400 யேசபேல் பந்தியில சாப்பிடுகிற தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகள் 850 பேர் நிற்கிறாங்க. எலியா தனியா நின்றுட்டு சொல்றார், நீங்க உங்க தெய்வத்தை கூப்பிடுங்க, நான் என் தெய்வத்தை கூப்பிடுறேன். யாருடைய தெய்வம் அக்கினியினால் உத்தரவு அருளுகிறாரோ அதுவே தெய்வம். காலையிலிருந்து சாயங்காலம் மட்டும் அவர்கள் கூப்பிட்டு பார்த்தோம், ஒரு மறு உத்தரவும் வரவில்லை. சாயங்காலத்துல எலியா வந்தார். அவர் வந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார் பாருங்களேன். கர்த்தருடைய மகிமை அக்கினி இறங்கி பலிபீடத்தை பட்சித்தது. ஜனங்களெல்லாம் சொன்னாங்க, கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன். இந்த மாதம் நமக்கு உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம். நமக்கு ஆண்டவருக்கு பல நாமங்கள் இருக்கிறது பாருங்க. எல்ஷடாய்ன்னு சொல்றோம், எபனேசர்னு சொல்றோம். ஆகார் வந்து நீர் என்னை காண்கிற தெய்வன் என்று சொல்லுகிறார். யோபு என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு நாமத்தை சொல்லலாம். ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தும் போது சர்வ வல்லமை உள்ளவர்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தினார் இந்த வருஷத்தின் ஆரம்பத்துல. இந்த மாதம் ஆண்டவர் சொல்லுகிற உத்தரவு அருளும் தெய்வம்.
எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் அதனுடைய 3ஆம் வசனத்தை பாருங்க. எரேமியா தீர்க்கதரிசி காவல் கிடங்குல இருந்து தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு அருளி. அப்படிதான் சொல்றார். நான் உனக்கு உத்தரவு அருளி. ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட கூப்பிட உத்தரவு அருளுகிறவர். ஒருவேளை கூப்பிட்டுட்டே இருந்து இன்னும் வழியே இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த மாதம் உத்தரவு அருளுகிற தேவன் நமக்கு பதில் தரப்போகிறார். என்னென்ன காரியத்துக்கெல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்கீங்களோ இந்த மாதம் ஆன்சரை பெற்றுக்கொள்ளுகிற, பதிலை பெற்றுக்கொள்ளுகிற மாதமா இருக்கும். பெற்று சும்மா இல்லை, அக்கினினால் உத்தரவு அருளும் போது எல்லார் கண்களுக்கு முன்பாக அவர் கர்த்தரே தெய்வம் என்று நிரூபித்தது போல, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு அருளி, நீ அறியாததும் எட்டாவது பெரிய காரியங்களை இந்த மாசம் ஆண்டவர் செய்வார், உத்தரவு அருளுவார். ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா சிஸ்டர், ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்களா பிரதர், உத்தரவு இந்த மாதம் உங்களுக்கு உத்தரவு வரப்போகிறது. ஆண்டவர் இந்த மாதம் உங்களுக்கு பதிலை தரப்போகிறார். நீங்க பதிலை பெற்றுக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்த போறீங்க. பெரிய காரியங்கள், என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்க தொடர்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கீங்களோ, தொடர்ந்து ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கணும், விடுதலை வரணும், சுகம் வரணும், ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளணும், பதிலுக்காக நெடுங்காலமா காத்திருக்கீங்கல்ல, இந்த மாதம் உங்களுக்கு உத்தரவு வரப்போகிறது. உத்தரவு அருள மட்டும் இல்லை, அதனால தேவன் உங்க கூட இருக்கிறார் என்பதை எல்லாரும் காண போகிறாங்க. இந்த மாசம் அவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். நீ எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நமக்கு ஜெபத்துக்கு பதில் தருகிற மாதம். ஆமே. அவர் மாம்சமான யாவருடைய ஜெபத்தையும் புறம்பே தள்ளாதவர். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் தானே போடப்பட்டிருக்கு. ஆனா நம்ம கூப்பிடணும்ல. எந்த அளவுக்கு கூப்பிடுறோமோ, கூப்பிட்டு சோர்ந்து போயிருப்பீங்க, தொடர்ந்து கூப்பிடுங்க. என்னை நோக்கி கூப்பிடுன்றார். எலியா கூப்பிட்டார். ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, என்னை கேட்டருளும் கூப்பிட்டார். நீங்க கூப்பிடுங்க. இந்த மாசம் கூப்பிட கூப்பிட உத்தரவு வரப்போகிற. விடாம கூப்பிடுங்க. இந்த மாசம் கூப்பிடுங்க. கானானிய ஸ்திரீ தொடர்ந்து கூப்பிட்டது போல கூப்பிடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உத்தரவு தருவார். ஒரு தாவீதின் குமாரனே, ஒரு குருடன் கூப்பிட்டானே, எவ்வளவு முன்னிலும் அதிகமா சத்தமிட்டு கூப்பிட்டார். கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, தொடர்ந்து கூப்பிடுங்க. அந்த அநீதியுள்ள நியாயாதிபதியிடத்துல அவள் தொடர்ந்து கூப்பிட்டாலே, லூக்கா 18ஆம் அதிகாரத்துல கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. உத்தரவு அருளுவார், உங்களோட இருக்கிறத நிரூபிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். தைரியமா இருங்க, பயப்படவே பயப்படாதீங்க. பதில் வராதுன்னு நினைக்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, தளர்ந்து போயிடாதீங்க. விசுவாசத்தோட கூப்பிடுங்க, கர்த்தர் உத்தரவு அருளுவார். தகப்பனே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பிப்ரவரி மாதத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்கு சர்வ வல்லமுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவான்னு சொன்னீங்க. இந்த மாதம் சொல்றீங்க, ஆண்டவரை நான் உனக்கு உத்தரவு அருளுவேன். உத்தரவு அருளும் தெய்வமாய் நீங்க எங்களுக்கு வெளிப்பட போறீங்க சுவாமி. நாங்க கூப்பிடுவோம், முன்னிலும் அதிகமா நாங்க கூப்பிட போகிறோம். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும், இறங்கும். உடனே உத்தரவு அருளினார். ஆண்டவரை நாங்க இன்னைக்கு கூப்பிட போகிறோம். தேவன் உத்தரவு அருள போகிறீர். நாங்கள் அறியாத எட்டாதமான பெரிய காரியங்களை எங்களுக்கு அறிவிக்க போகிறீர். எங்க கண்கள் காண போகிறது, எங்க கூட இருக்கிறத எல்லாரும் பார்க்க போறாங்க சுவாமி. அதற்காக நன்றி சொல்லுகிறேன். யாரெல்லாம் பிள்ளைகள் பதில் இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்களோ, தேவன் அவர்களுக்கு உத்தரவு அருள போகிறதற்காக, நீர் உத்தரவு அருளும் தெய்வம் என்பதை இந்த மாதம் நீர் வெளிப்படுத்த போகிற தயவுக்காக கோடி ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. அற்புத அடையாளங்களை இந்த மாதம் காண கிருபத்தாரும். அநேக சாட்சிகளை ஏற்படுத்த கர்த்தர் கிருபத்தார். இந்த செய்தியை யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ எங்க பிள்ளைகளுக்கு உத்தரவை கொடுங்க சுவாமி. நீர் மறு உத்தரவு அருளுகிற தெய்வம் அல்லவா. தேவன் கொடுத்த ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்க நல்ல அருமை பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கூப்பிடுங்க. ஏற்கனவே கூப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இன்னும் முன்னிலும் அதிகமாய் சத்தத்தோட கூப்பிடுங்க, விசுவாசத்தோட கூப்பிடுங்க, நம்பிக்கையோட கூப்பிடுங்க, தைரியமா கூப்பிடுங்க. இந்த மாதம் உத்தரவு அருளும் தெய்வம் நமக்கு நிரூபிப்பார். உத்தரவு கொடுத்து நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.